திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தை அடுத்த சித்தம்பலம் பகுதியில் வசித்து வரும் சங்கீர்த்தன் என்ற மாணவன் நேற்றைய தினம் திருப்பூர் திருமுருகன்பூண்டி மையத்தில் இரண்டாவது முறையாக நீட் தேர்வு எழுதிவிட்டு சென்ற மாணவன் வீட்டில் கடிதம் எழுதி வைத்துவிட்டு மாயமாகிவிட்டான். மாணவனின் பெற்றோர்கள் வீட்டிற்கு திரும்பி வரவேண்டும் என கண்ணீர் மல்க பேட்டி.
எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல.
நீங்க எந்த ஊர்ல இருக்கிறீங்க? இப்ப என்ன பிரச்சனை உங்களுக்கு? பையன் எதனால எங்க போயிட்டாரு? என்ன நடந்துச்சு?
பையனுக்கு வந்து நேற்று நீட் தேர்வு நடந்ததுங்க. நீட் தேர்வுக்காக ஒரு வருஷம் உட்காந்து வீட்டுல படிச்சுட்டு இருந்தாங்க. நீட் தேர்வு நேற்று எழுதிட்டு வந்தாங்க திருமுருகன் பூண்டியில. இது எழுதிட்டு வந்து நல்லா தான் படிச்சுட்டு இருந்தான், நல்லா தான் இருந்தாங்க. எங்க கூட எல்லாம் நல்லா தான் பேசிட்டு இருந்தான். நைட்டு 11 மணி வரைக்கும். மார்க் கம்மியா வந்தாலும் பரவாயில்ல, நான் வேற கோர்ஸ் எடுத்து படிச்சுக்கிறேன்னு தான் அவன் சொன்னானுங்க. ஆனா மார்க் வந்து நைட்டு செக் பண்ணிட்டு இருந்தானுங்க. நீட் தேர்வு எழுதுனதெல்லாம் மார்க் செக் பண்ணிட்டு இருந்தானுங்க. அதுல குறைவா வரும்னு தெரிஞ்சதையுமே காலையில பார்த்தா வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டானுங்க. லெட்டர் எழுதி வச்சுட்டு.
அந்த லெட்டர்ல என்ன இருந்துச்சுங்க? என்ன இருந்துச்சு?
லெட்டர் எழுதி வச்சுட்டு நான் உங்களுக்கு நாங்க நீங்க சொன்ன வாக்கு
எப்படி இருந்தாலும் டாக்டர் ஆகிட்டே வருவானுங்க.
நீங்க எங்க போய் கவலைப்படாதீங்க,
எம்பிபிஎஸ் டாக்டர் ஆகிட்டே வருவேன். என்னை இது என்னை எந்த தப்பான முடிவு எடுக்க மாட்டேன், டாக்டர் ஆகி வருவேன் அப்படித்தான் எழுதி வச்சிருந்தேன்.
டாக்டர் ஆகிட்டு தான் வருவேன், என்னை பத்தி கவலைப்படாதீங்க, நான் தப்பான முடிவுக்கு போக மாட்டேன், என்னை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க.
கவலைப்படாதீங்க.
நான் காலையில போய் கொஞ்சம் தூரம் எல்லாத்து பக்கம் தேடி பார்த்துட்டு புகார்ல கொடுத்த கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறேங்க போலீஸ்ல.
சரி, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு,
போலீஸ் என்ன சொன்னாங்க?
போலீஸ் ரியாக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கு.
ஏற்கனவே தம்பி எழுதியிருக்காருன்னு சொன்னாங்க.
தம்பி முதல் நீட்டி அதுல 250 ரூபா வரும்.
முதல்ல இருக்க நீட் எழுதி இருக்கிறானுங்க.
நான் பண்ணி நைட்டே பார்த்து சொல்லிட்டேனுங்க, அவ்வளோதான் வருப்பா, அதுக்கு மேல வராது அப்படின்னு. இன்னொரு வருஷம் படிச்சு எழுதுவேன் அப்படின்னு நானு. சரிப்பா நீ விருப்பத்திலேயே விட்டேங்க. அவன் விருப்பத்திலேயே அவன் விருப்பத்துக்கு அவன் படிச்சானு. நாங்க எந்த தொந்தரவு வேற எதுக்குமே சேர்த்துலையும் அவன் படிக்கணும் நான் போனா சரிப்பா அப்படின்னு படிக்க வச்சேன். அவன் நேற்று எழுதிட்டு வர நான் தான் கொண்டு போய் விட்டேன். காலையில அங்க இருந்து திருப்பி கூட்டிட்டு வந்து 6 மணி அப்ப வரையில எங்கிட்ட ஒண்ணுமே சொல்லு, அப்பா நான் நல்லா எழுதியிருக்கிறேன் எழுதி இருக்கிறேன்னு சொன்னானே. ஆனா மார்க் எப்படி என்னன்னு எனக்கு தெரியாது. சரி காலையில கேட்டுக்கலாம் அப்படின்னு நானும் படுத்து தூங்கிட்டேன். காலையில எழுந்திரிச்சு இல்லப்பா
ஒரு வருஷம் அவனோட விருப்பத்துக்காக தானே விட்டோம்.
முடிஞ்சளவு நான் பண்ணிட்டே இருக்கேன்.
அவன் விருப்பத்துக்கு மாற நாங்க எதுவுமே செய்யலைங்க.
அவன் விருப்பத்துக்கு நான் ஒண்ணுமே செய்ய மாட்டேன்.
அவன் மார்க் கம்மியா வருதுன்னு நினைச்சிட்டு அவன் வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டாங்க எங்ககிட்ட சொல்லாம.
அவன் இன்னும் படிக்கணும்னா அதுக்கே விடுவாங்க நானு. அவன் பரவாயில்லப்பா படி அப்படின்னு தான் சொல்லுவேன் ஒழிய இப்படி எங்க போனானே தெரியலையே.
போன் எடுத்துட்டு போயிருக்காங்களா? இல்ல.
போன எடுத்து சிம்மெல்லாம் உடைச்சு போட்டு அவன் சிம் உடச்சு வச்சுட்டு வெறும் டம்மி போனை மட்டும் எடுத்துட்டு போயிருக்கு.
போன் எடுத்துட்டு போயிருக்கிறாங்க, சிம்மா எடுத்துட்டு உடச்சு போயிட்டானுங்க. கையில காசெல்லாம் எதுவும் எடுத்துட்டு போகலைங்க.
காசு பணம் காசு ஒரு 10 காசு இருக்கு. ஒருவேளை சாப்பாடே சாப்பிடலினாலும் அது வலிக்கு அவன் இருக்க மாட்டானே.
ஒரு வேளை பசி கூட அவன் தாங்க மாட்டான். எங்க போய் என்ன பண்றான்னு தெரியல.
அவன் எங்க இருக்கவும் மாட்டான்.
இதே சங்கீதா எங்க இருந்தாலும் வந்துடா, எங்களால தாங்க முடியல உன்னோட பிடிவு.
தம்பி எங்களுக்கு எல்லாம் எங்கேயுமே போக மாட்டேடா.
எங்க வீடு நல்லா வெட்டி போக மாட்டான்.
விட்டு போக போக.